Hello friends, welcome to Neengalum Nanum. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் மஞ்சுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்னோடய ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் என்னோடய ஊர் வந்து Pachamalai அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா இந்த கொரோனா டைம்னால ஊர் பக்கம் போகவே இல்லைங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறு ஏழு மாதம் ஆச்சு நான் அவங்க ஊர் பக்கம் போய். சரி, ரொம்ப நாள் ஆனனால வயல் அப்புறம் அங்கே இருக்கிற வந்து பாட்டியெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரில, சரி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு மங்களம் அருவி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து இந்த கொரோனா பிரச்சனைனால வந்து ஊருக்குள்ளே வந்து அது கீழே செக் போஸ்ட்லேயே வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. மேலே வந்து மலைக்கு யாரையும் வந்து ஏற விடுறது கிடையாது. ஆனால் நாங்கள் வந்து அந்த ஊர்க்காரங்க அப்படிங்கிறனால எங்களுக்கு வேலை இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து அந்த வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு த்ரீ டேஸ் தங்கியிருந்தோம் ஊரில் போயிட்டு. அப்போ வந்து இந்த ஃபால்ஸுக்கு போகலாம் அப்படின்னு போயிருந்தோங்க. நிஜமாவே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க அந்த அட்மாஸ்பியர். அதுக்கப்புறம் அங்கேருந்து வர அந்த தண்ணி எல்லாம் குளிக்கிறதுக்கெலாம் சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். பாப்பா ரெண்டு பேரும் செம்மையாக நல்லா ஆட்டம் போட்டாங்கங்க. இப்படி ஒரு சூப்பரான ஒரு நம்ம ஊர்லேயே இவ்வளோ பக்கத்தில், அதாவது Trichy யிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் நம்ம வந்து கார் எடுத்தோன்னா வந்து எங்கள் ஊருக்கு போய் சேர்ந்துடலாம். இந்த மாதிரி வந்து இவ்வளோ அழகான ஒரு இடத்த வச்சுக்கிட்டு நம்ம ஏன்டா ஊட்டி கொடைக்கானலுக்குலாம் போகணும், வருஷத்துக்கு ஒரு முறை இங்கே வந்துடலாம் அப்படின்னு நானும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பேசிகிட்டு இருந்தோங்க. அவ்வளோ வந்து அழகாக இருந்துச்சு. என்னென்னா கொஞ்சம் நடக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அது ஒன்று தான் வந்து ட்ராபேக் மாதிரி எனக்கு தோணுச்சு. அது பார்த்திங்கன்னா அந்த மெயின் ரோட் வந்து ஒரு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து முடிஞ்சிருதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து மண் ரோடு வழியாக தான் போகிற மாதிரி இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த மண் ரோடு வந்து கொஞ்சம் இறக்கமாக இருக்குது. கொஞ்சம் அந்த அந்த அருவிக்கிட்ட போகும்போது அதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் வந்து வயசானவங்கெல்லாம் வந்து போக முடியாத அளவுக்கு தான் இருக்குது. அந்த மண் ரோடை மட்டும் வந்து இவங்க வந்து தார் ஊற்றுனாங்கன்னா இன்னும் வந்து நமக்கு வந்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக தாங்க இருக்குது. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிஜமாவே சொல்கிறேன், மேல் மூச்சு கீழ் மூச்செல்லாம் வாங்கிருச்சுங்க. இது பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அந்த நடந்து போகிற அந்த பாதை பார்த்திங்கன்னா இது மாதிரி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அப்படியே மண்ணாக இருக்குது. நானும் அக்ஷிகா பாப்பாவும் தான் நடந்து போனோம். பாப்பா வந்து அவ்வளோ தூரம் நடந்தே தான் வந்தாங்க. என்னை தூக்குன்னு சொல்லவே கிடையாது. கொஞ்சம் தூரம் வந்து கை பிடிச்சிட்டே போனோம், அப்படியே நடந்து போனாங்க. இந்த சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த கிணறு அதெல்லாம் வச்சுருக்கனால கொஞ்சம் வந்து அந்த நெல் அதெல்லாம் வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லலாம் வந்துட்டு இந்த கிழங்கு தான் வைப்பாங்க. இப்போ தான் வந்து சவுக்கு, தேக்கு, மிளகு, காஃபி இதெல்லாம் வச்சிட்ருக்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த நீர் வரத்து இருக்கனால இவங்க வந்து வந்து வயலாக வந்து உழுது வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா மாடெல்லாம் வந்து வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி தான் அந்த பாதை வந்து இருந்துச்சு. என்னால் வந்து நிஜமாவே சொல்கிறேங்க, என்னால் நடக்கவே முடியல. இருந்தாலும் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து நான் நடந்து போய் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இந்த ரோடை வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக, எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றதை காட்டணுங்கிறதுக்காக நான் வந்து இப்படி தான் எடுத்தேன். காரெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்து உள்ளே போக முடியலங்க. ஏன்னா இது வந்து மழை சீசன்னால் ரொம்ப நிறைய மழை பெஞ்சு அந்த ரோடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அப்படியே பறிஞ்சிருக்கு, சேராக இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா கார் உள்ளே போச்சுன்னா வந்து மாட்டிக்குது. கொஞ்சம் வந்து பெரிய காராக இருந்துச்சுன்னா, அதாவது டவேரா, சைலோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த டயர்லேருந்து அந்த காருக்கு வந்து கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கனால வந்து மாட்ட மாட்டேங்குது. ஆனால் கொஞ்சம் வந்து சின்ன காராக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஷிஃப்ட்டு, அதுக்கப்புறம் இண்டிகாலாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, அடியில் வந்து அடி வாங்கிரும். ஸோ வந்து இது வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து கார் வந்து இந்த ரோட்டுக்கு நான் ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேன். பைக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து இந்த பைக் எடுத்துகிட்டு போகலாங்க, அது வந்து ரொம்பவே ப்ரிஃபரபிள். ஆனால் ஊர்லேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து வந்து அங்கே ஒரு ஸ்நாக்ஸ் ஷாப்போ இல்லை வந்து ஹோட்டலோ உங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. அதனால பெட்டர் வந்து நீங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போதே வந்து சோத்து மூட்டையெல்லாம் எடுத்துக்கோங்க. இல்லை வந்து அங்கேயே போய் சமைச்சு சாப்பிடுங்க, அது இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து அங்கே எந்த ஒரு கடையுமே கிடையாதுங்க. அதனால் நீங்கள் இங்கேருந்து தான் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகணும், அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து இந்த மங்கள அருவிக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கையில் வந்து ஸ்நாக்ஸு அப்புறம் வாட்டர் பாட்டில் எல்லாமே வச்சுக்கோங்க. ஏன்னா அங்கே எந்த வசதியுமே கிடையாதுங்க. ஒரு வழியாக வந்துட்டு கடைசியில் வந்து ரீச் ஆகிட்டாங்க இந்த இடத்த வந்துட்டு. பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு இந்த மாதிரி வந்து அந்த மூங்கில் அந்த இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி வந்து சின்னதாக வந்து கட்டி விட்டுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தங்க தான் உள்ள நுழையிற மாதிரி தான் வந்து ஒரு குட்டி வே மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே வந்து நபர் ஒருவருக்கு இருபது ரூபாய் டிக்கெட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நாங்களும் வந்து அந்த ஊருக்காரங்க அப்படின்னால எங்களுக்கெல்லாம் டிக்கெட் கிடையாது, நாங்களாம் ஃப்ரீயாகவே உள்ளே போய்க்கலாம், அந்த மாதிரி எங்களுக்கு வந்து வசதி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து இதுக்குள்ளே நுழைஞ்சிட்டு கீழே இறங்குற மாதிரி இருக்குது. இந்த படிக்கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு படிக்கட்டு இருக்குங்க. எனக்கு அப்படியே கேட்டோன்னே ஷாக்கே ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறங்குறதுக்கு வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. இந்த பசங்க ஓடுறாங்க பார்த்தீங்களா, இதே மாதிரி நானும் கூடயே ஓடிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏறும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இறங்கும் போதெல்லாம் ஈஸியாக இறங்கிட்டேன், ஏறுறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டேன். இந்த பசங்க பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்கிற பசங்க தாங்க. இவங்க இவங்க மூணு பேரும் மட்டும் இல்லைன்னா நான் அவ்வளோதாங்க. ஏன்னா நான் வந்து லக்ஷிகாவும் தூக்கிட்டு இந்த பேக்கில் தான் பார்த்தீங்கன்னா துணி மூட்டை வச்சுருந்தோம் குளிக்கிறதுக்காக. அந்த துணி எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சு. கரெக்டாக பாதி தூரம் வந்தோடனே இந்த பசங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க கொஞ்சம். இங்கே Trichy மாதிரி இருந்துச்சுன்னா யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அங்கே வந்து ஊர்க்கார பசங்க நல்லா வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அந்த பேக்கை தூக்கிட்டு அவங்க ஸ்பீடாக இறங்குனாங்க. நானும் அவங்க பின்னாடியே வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓடிக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் ஓடினேன் அவங்க பின்னாடியே. லக்ஷிகாவும் கொஞ்சம் சிரிச்சுட்டே வந்தேன். நான் ஓடினேன், குதிச்சு குதிச்சு ஓடினால அப்படியே போனோம். என்னோடய ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் வந்து கீர்த்தி பாப்பா, என்னோட பெரிய பொண்ணு எல்லாம் வந்து ஆல்ரெடி போயிட்டாங்க. ஏன்னா பைக்கில் நாங்கள் வந்தனால ரெண்டு ரெண்டு பேரை மட்டும்தான் கொண்டு விட முடிஞ்சுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து நடந்தே வந்துட்டோம். நான் நான் மட்டும் தனியாக தான் வந்தேன், அவங்களாம் முன்னாடியே வந்துட்டாங்க. ஒரு வழியாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி எனக்கு இது பாருங்கள், இவ்வளோ தான் எண்பத்தி ரெண்டு படிக்கட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் இறங்குறது வந்து கொஞ்சம் படியெல்லாம் பெருசானால கொஞ்சம் ஈஸியாக இறங்கியாச்சு. அங்கே போய் வந்து என் ஹஸ்பண்டை அப்புறமேட்டுக்கு பாப்பாவெல்லாம் பார்த்துக்க பார்த்தா எனக்கு உயிரே வந்துச்சுங்க. அப்பா ரொம்ப மூச்சு வாங்கிருச்சு. நான் கடைசியாக ப்ளூ பர்ஸ் ஆட் பண்ணுற பாருங்களேன், நான் எப்படி மூச்சு வாங்கிட்டே போனேன் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தா தெரியும். இது பாருங்க, சூப்பரான மங்கள அருவி வந்து இதாங்க. இங்கேருந்து இந்த படியிலேருந்து ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு சின்ன வந்து குட்டியாக அவங்க வந்து தடுத்து வச்சுருக்காங்க ஃபால்ஸ் மாதிரி. ஆனால் லெஃப்ட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா அந்த அருவி வந்து கீழே வரைக்கும் கொட்டுற மாதிரி இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து என்னால் இறங்க முடியலங்க. ரைட் சைடில் மட்டும் கொஞ்சமாக எடுத்தேன். அதே மாதிரி நான் ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் சைடில் இருக்க அந்த அருவி அது கீழே இறங்கினா தான் ஆனால் விசிபிளாக தெரியும். ஆனால் என்னால் வந்து கீழே இறங்க முடியல. ஏன்னா மண் மழை மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா அப்படியே வழுக்கிற மாதிரி இருக்குது. அதனால அந்த பக்கம் வந்து போகலைங்க.
எவ்வளவு தூரம் நடந்து வந்தேன் தெரியுமா? இதோ பாருங்க,
வழி மாதிரி போய் திரும்ப நடந்து வந்தோம்.
நீங்க கேட்டிருக்கணும் என்னைய மாதிரி கரெக்டா. நான் கேட்டேன்ல. ஏ பாத்துங்க.
அவன்லாம் ஒரு ரவுண்டு குளிச்சுட்டான்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பில்டிங் மாதிரி கட்டியிருக்காங்க. ஆனால் வந்து அதை வந்து அவங்க வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ரூஃபெல்லாம் எதுவும் கிடையாது. அதே மாதிரி அந்த நிலம் வச்சுருக்காங்க, ஆனால் அதுக்கு வந்து கதவெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்குறாங்க. ஆனால் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் நிறைய பேர் இருக்கும்போது ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியாது. நம்ம கொஞ்சம் பேர் மட்டும் இருந்தாங்கன்னா வந்து பண்ணிக்கலாங்க. எங்கள் ஊர் மங்கள அருவி வந்து இப்படி தாங்க இருந்துச்சு. நல்லா வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கூட என்ஜாய் பண்ணலாம். நல்லா தண்ணியில் விளையாடுறவங்களா இருந்தால், இல்லை வந்து ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. நல்லா சூப்பராக பசி எடுக்கும். அங்கேயே வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்து ரிட்டர்ன் வந்துடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் அமௌண்ட் செலவில் வந்து ஒரு சூப்பரான கிளைமேட்டை ப்ளஸ் வந்துட்டு நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பச்சைமலையில் இருக்க, அதாவது எங்கள் ஊரில் இருக்கிற இந்த அருவிக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
சொல்லுங்க, அம்மாவோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா
அம்மாவோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
பாய்.
பாய்.
பாருங்க, இந்த படிக்கட்டு வந்து எண்பத்தி மூணு படிக்கட்டு என்னால நடக்க முடியல, இனிமே தான் நடக்கணும். போங்கடா, இந்த பசங்க எல்லாம் ஓடிடுறாங்க. டேய், இந்த வகையை எடுத்துட்டு போயிருங்கடா. எங்க பாப்பாவும் என் வீட்டுக்காரரும் அங்க இருந்தாங்கன்னா கொடுத்துருங்க. நானும் வந்து கூட சேர்ந்து ஓடுறேன்.